அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இது வந்து ஒரு நல்ல வீடியோ. முழுசா பாருங்க. அது என்னாச்சுன்னா, நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல நடக்கிற விஷயங்களுக்கு பார்க்குறப்போ ஆச்சரியமா இருக்கு. சிலது அதிர்ச்சியா இருக்கும். அதுக்கு பேர் வந்து கல்ச்சுரல் ஷாக்கு. நம்ம வந்து ஒரு மாவட்ட இது மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போனாலே அது போல இருக்கும். வித்தியாசமா இருக்கும். நாடு விட்டு நாடு போனா அப்படி நடக்கும். எனக்கு நடந்தது எப்படின்னா, நான் அந்த இடத்துல போறேன். அங்க வந்து ஒரு 1 இயர் தங்கியிருந்தேன். என்ன கோர்ஸ் நீங்க என்ன கோர்ஸ் படிக்கிறீங்க? அப்படின்னு கேட்டவுனே நான் பதில் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும், "ஏங்க இந்த கோர்ஸா படிக்கிறீங்க? என்னங்க இந்த காலத்துல போய் இத படிக்கிறீங்க?" அப்படின்றது. அப்புறம் இந்த சின்ன பசங்களா இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து இந்த இந்த 18, 19ல அவங்க வந்து, "என்னங்க்கா உங்களுக்கு வேற கோர்ஸே கிடைக்கல. இது ஏன்க்கா படிக்கிறீங்க? எனக்கு காரணம் சொல்லுங்கக்கா" அப்படின்றது. அப்புறம் வந்து இந்த எம்ஃபில், பிஹெச்டி அந்த மாதிரி வேலை செய்றாங்க. சிலர் வந்து ஒரு சிலர் வேலை செய்றவங்க இருந்தாங்க. அவங்கலாம் கேட்டீங்கன்னா, "ஏங்க இத போய் படிக்கிறீங்க? என்னாச்சுங்க?" அப்படிலாம் ஒரு காமெடியா பேசுறது. நான் அப்ப நான் யோசித்தேன், என்னடா இது அவசரப்பட்டு படிக்க வந்துட்டோமோ! பேசாம கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்திருக்கலாம். அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். என்னன்னா, நான் வந்து தமிழ் இலக்கியம் படிச்சேன். அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியம், அதிர்ச்சி, நையன் நக்கலு, நையாண்டி. நம்மளுக்கு அதாவது இந்த சயின்ஸ் ஸ்டூடண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா? அவங்கலாம் ரொம்ப புத்திசாலிகள். அவங்களுக்கெல்லாம் நம்மள வந்து ஒரு பார்த்தாக்க ஒரு காமெடியன் பார்க்குற மாரி பார்ப்பாங்க. "என்னங்க நீங்க இந்த கோர்ஸ் எடுத்தீங்களா? உங்களுக்கு ஏன் வேற கோர்ஸ் கிடைக்கலையா? வேற கோர்ஸ் கிடைக்காதனால தான் இத எடுத்தீங்களா?" அந்த மாரிலாம் ரொம்ப ஃபன்னியா கேட்பாங்க. அந்த ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல நம்மள எதையாவது கேள்வி கேட்டு நம்ம அந்த இடத்த விட்டு போகும்படியா அந்த மாரி பண்ணிடுவாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சம்பவம் நடந்தது. கிளாஸ் ரூம்ல போயிட்டு உட்காந்துருக்கேன். ஒரு பொண்ணு, அதெல்லாம் சொல்ல தேவையில்ல. எந்த ஊருன்லாம் சொல்ல மாட்டேன். அந்த பொண்ணு சொல்லுது, ஏன் இது இத்தன வருஷம் கழிச்சு படிக்க வந்திருக்குது?" அந்த கேள்விய நீ நேரடியா என்கிட்ட கேட்டா நான் சொல்லியிருப்பேன்ல. எனக்கு வந்து டீச்சர் ட்ரெய்னிங் ஸ்கூல்ல சீட்டு கிடைக்கல. அதனால நான் படிக்கல. நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் இப்ப படிக்க வந்திருக்கேன். உனக்கு ஏதாவது பிரச்சனையா? நான் கேட்டிருப்பேனா இல்லையா? இல்ல நான் எவ்வளோ ரூடா பேசக்கூடிய ஆளுன்னு அந்த பொண்ணுக்கு தெரியாது. இருந்தாலும் ஒருத்தர் வந்து எங்க ஊர்ல கூட இந்த மாரி யாரும் என்ன சாட பேசினது இல்ல. சாட பேசுறது எவ்வளோ மோசமா இருக்கும் தெரியுமா? நம்மள ஒருத்தர் நேரடியா கேள்வி கேட்டா பதில் சொல்லிரலாம். சாட பேசிட்டு அத பக்கத்துல இருக்கிறவங்க வந்து அமைதியா இருந்தாங்க. அந்த பொண்ணு அதுவே சொல்லிட்டு அந்த பொண்ணே சிரிச்சுக்குது. இப்போலாம் அவங்க காலேஜ்ல வேல வேல பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன விட வயசுல சின்ன பசங்க. நான் வந்து லேட்டா படிக்க போனேன் இல்லையா? நமக்கு வந்து எவ்வளவோ சில சமயம் தோணும். ஏன்டா நம்ம அத படிக்கிறோம் அப்படின்னு. சயின்ஸ் ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ, இந்த கேள்விய கேட்க போறாங்கன்னு நெனச்ச உடனே கேட்டுருவாங்க.
அது அது வந்து அது என்ன சொல்கிறது, அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இங்கிலீஷ் படிக்கலான்னு போனேன். இந்த இங்கிலீஷ் கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுக்கே தெரியாமல் தானே போகிறோம். அதாவது அந்த ஸ்கூல் டேஸில் இருந்த அதே டவுட்டு அந்த இங்கிலீஷ் கிளாஸ் போனப்பவும் இருந்தது. அப்படியே அதுக்கப்புறம் நானே தான் படித்து அந்த கிளியர் ஆச்சு, அந்த சந்தேகம்லாம் கிளியர் ஆச்சு. அந்த இங்கிலீஷ் கிளாஸ் போனால் அவங்க எப்படி தெரியுமா, இங்கிலீஷ்லேயே கொஸ்டின் கேளு அப்படின்றது. ஏன் எனக்கு தெரியாமல் தானே இங்கே வந்து உட்காந்துருக்கேன். அங்கே ஒரு வயசானவங்க வந்தாங்க. அவங்களுக்கு வந்து பேர பிள்ளைங்களா இருக்குது. அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க. ரோட்டில் நின்று பஸ்ஸுக்காக நின்றுட்டு இருந்தோம். அப்போ கேட்குறாங்க, என்னம்மா படிக்கிறேன்னு கேட்டாங்க. நான் தமிழ் இலக்கியம் படித்தேன் அப்படின்றேன். ஏம்மா இந்த காலத்தில் இதெல்லாம் இருக்குதாம்மா கோர்ஸு? இங்கே பாருங்கம்மா, என் பிள்ளைங்கள்லாம் இன்ஜினியராக இருக்கிறாங்க, பெங்களூரில் இருக்காங்க. நான் ஏன் தெரியுமா தமிழ் படிக்க வந்தேன்? எங்கள் பேர பிள்ளைங்களுக்கு அவங்க வந்து இங்கிலீஷில் பேசுவாங்களாம். அவங்கக்கிட்ட இங்கிலீஷில் பேசுகிறதுக்காக அவங்க வந்து கோர்ஸுக்கு வந்திருக்காங்க. நல்ல வயசானவங்க, ஒரு 60, 70 வயசுக்கு மேலே இருக்கும். எனக்கு அவங்க பேசினப்போ நான் சொன்னேன், தமிழ் கற்றுக்கணுன்னா நாங்கள் தேவைப்படுவோம்ல அப்படின்னு. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? பெங்களூரில் தமிழ்லாம் அவங்க பேச மாட்டாங்க, என் பேர பிள்ளைங்களாம் இங்கிலீஷில் பேசுவாங்க. எனக்கு உண்மையிலே அந்த டைமில் எப்படி தெரியுமா இருந்தது? என்ன இது, இவங்களெல்லாம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அதாவது நான் வந்து அந்த கோர்ஸை படிக்கிறேன். நான் வந்து ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டி, கோர்ஸ் ஃபீஸ் கட்டி, நான் நேரத்தை செலவு பண்ணுறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த அம்மா கேட்ட கேள்வி இருக்கே, இதை தமிழ் படித்து உனக்கு என்ன வேலை கிடைக்க போகுது, என்ன சம்பளம் கிடைக்க போகுது அப்படின்னு கேட்டப்போ எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? அந்த டைமில் தான் வந்து கற்றது தமிழ் படம் வந்தது. நான் அந்த படத்தை நான் பார்க்கல. நான் இப்போ போன வருஷம் தான் பார்த்தேன். இந்த பேரன்பு படம் பார்த்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன். ஏன்னா நான் சினிமாவுக்குலாம் போக மாட்டேன், செலவாகும்னு சொல்லி தான். அவ்வளோ சிக்கனமாக இருப்பேன். விவசாய குடும்பத்தில் அப்படி தானே இருப்பாங்க. ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டுறதே பெரிய விஷயம். அப்புறம் என்னாச்சு, எங்கே போனாலும் அது ஒரு மாதிரி நம்மளை வந்து இரிட்டேட் பண்ணுறது, ஒரு காமெடியாக பேசுகிறது. ஏன்னா எல்லோரும் வந்து இப்படி ஒரு வித்தியாசமாக பார்க்குறது. உங்களுக்கு புரியுதா? திடீர்னு ஏதோ ஒரு விலங்கை பார்த்தா எப்படி இருக்கும்? அவங்க எல்லாம் ஒரு குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு நம்மளை வந்து வித்தியாசமாக பேசுகிறது. அந்த மாதிரி என்னவோ நம்ம ஏதோ கள்ளக்கடத்தல் பண்ணுற மாதிரி. கள்ளக்கடத்தல் பண்ணுறவனையே இப்படி பார்க்குறது கிடையாது நம்ம ஊரில். கரெக்டாக நான் சொல்கிறது? அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த இப்போ நீங்களே பாருங்களேன், இப்போ இலக்கியம் படிக்காத எத்தனையோ பேர் யூடியூப் நடத்துகிறாங்க. அவங்களுக்கு வந்து இல்லை, நான் பொறாமப்படுறேன்னு நினைக்காதீங்க, உண்மையை தான் சொல்கிறேன். மதன் கௌரி பேசுகிற அந்த வீடியோவில் ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு வாழ்க்கைக்கு பயன்படுதா? கூகுளில் போயிட்டு, யூடியூப்பில் போயிட்டு இங்கிலீஷில் இருக்கிற செய்திகளை எல்லாம் அப்படியே அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு. ஓகே, டிரான்ஸ்லேட் பண்ணி அதை அப்படியே வந்து சொல்கிறாரு. உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஏதாவது தேவைப்படுதா? உங்களுக்கு பயன்படுதா? திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு விஷயத்த வந்து பயனுள்ள விஷயத்தை தான் சொல்லணும்.
வீணாக போன விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால் என்னோடய சேனலில் நிறைய வீடியோ இருக்காது. இல்லை, நான் அந்த சேனலில் பார்க்குறப்ப எனக்கு சில சமயம் தோணும், என்ன இதில் இதெல்லாம் யாருக்கு இந்த வீடியோவால் என்ன பிரயோஜனம்? ஆனால் அது பாருங்கள், வியூஸ் வந்து 1.4 மில்லியன். இந்த ஒரு அம்மா வந்து சித்தர்னு சொல்லிட்டு ஏதோ திருவண்ணாமலை பக்கம்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவுக்கு 1.4 மில்லியன் வந்திருக்கு. உண்மையிலே அந்த அம்மாவை பற்றி பேசுகிறதெல்லாம் ஒரு கண்டென்ட்டே கிடையாது. அவங்க வந்து ஒன்று ஸ்ட்ரெஸ்ஸில் அப்படி ஆகிருக்கலாம், ஏதாவது மனநிலை பிரச்சனை இருக்கலாம், இல்லை சித்தராகவும் இருக்கலாம். அவங்க இவ்வளோ ட்ரெஸ் இதுவாக போட்டுட்டு பாவம் பசியோடு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு 4 பேர் போயிட்டு கும்பிட்டுக்கிட்டு பாவமாக இருக்குது. இதெல்லாம் நான் ஒரு கண்டென்ட்டாகவே பார்க்குறதில்ல. எனக்கு அதை பார்த்தா பாவமாக இருக்குது, அவங்களோட நிலமைய பார்த்தா. இப்படி நிறைய பேர் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய வியூஸ் வருது. ஆனால் எங்களை மாதிரி தமிழ் படித்தவங்களுக்கு வராது. அது ஏன்னா அது வந்து தம்பனையில் பார்த்து தான் நீங்கள் வர்றீங்க. நான் உங்களை குறை சொல்லலை, ஓகே, குறை சொல்லலை. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் நான் பார்த்தேன் யூடியூப்பில், தமிழ் இலக்கியம் படிச்சுட்டு குப்பை பொறுக்கிட்டு இருக்கிறார். ஒருத்தர் வந்து கட்டட வேலை செய்கிறது, இந்த மாதிரி இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சுட்டு ஒரு பொண்ணு கட்டட வேலை செய்ய போகுது. ஏன்னா ஸ்கூலில் சம்பளம் கம்மியாக இருக்குது, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்த பொண்ணு. ஏன்னா இப்போ வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் சம்பளம் கம்மியாக இருக்கு இல்லையா, அதனால் அவங்க வந்து கட்டட வேலைக்கு போகிறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா வந்து இந்த கோர்ஸ் எல்லாம் அவங்க வந்து லேசாக காமெடியாக பேசுகிறாங்கல்ல, அந்த கோர்ஸுக்குரிய அந்த படிப்புக்குரிய வேலை வந்து கிடைக்க மாட்டேங்குதா, இல்லை அவங்க முயற்சி பண்ணலையா, என்ன நடக்குதுன்னே தெரில. ஏன்னா அவங்களோட சூழல் எப்படி எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, அதிர்ச்சியாகவும் இருந்தது. அந்த அந்த இலக்கியம் படித்த ஒருத்தர் எப்படி குப்பை பொறுக்கிறாருன்னு எனக்கு உண்மையிலேயே விளங்கலை. ஏன்னா இப்போ நிலம் இருந்துச்சுன்னா போயிட்டு விவசாயம் பண்ணலாம், மாடு மேய்க்கலாம், ஆடு மேய்க்கலாம். ஆனால் அவருக்கு அது கூட இல்லை போல இருக்கு. என்னன்னா என்னமோ தெரில, மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அது அந்த அந்த ஹாஸ்டலில் இருந்த வர அந்த எப்போதுமே எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க, ஏன் இந்த கோர்ஸ் எடுத்தீங்க, காரணம் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட போயிட்டு நான் அதெல்லாம் கேட்குறதே கிடையாது. நீ ஏன் இந்த கோர்ஸ் எடுத்த, இதெல்லாம் ஒரு கோர்ஸா அப்படிலாம் நான் கேட்குறதே கிடையாது. ஆனால் இவங்க வந்து தானாகவே முன் வந்து பெரிய வாலண்டியர் மாதிரி வந்து வந்து நம்ம அதாவது யாராவது சின்ன பசங்களை பார்த்தா 2 தட்டு தட்டுவாங்களே, அது மாதிரி வாலண்டியராக வந்து என்னை கேள்வி கேட்டுட்டு காமெடி பண்ணிட்டு போவாங்க. அது நிலமை அப்படியே தான் இருக்குது. இப்போ நான் இங்கே பாருங்கள், நான் வந்து இங்கே ஒரு கோர்ஸ் படித்தேன் 6 மாதம். அதுக்கு வேலைக்கு போகணுன்னா அதுக்கு வேறு ப்ரிப்பேர் பண்ணணும், வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டு வேலைக்கும் போகணும். சரி, கொஞ்சம் நேரம் கிடைக்கிற டைமில் நான் வீடியோ பண்ணுறேன். இன்னும் வேலைக்கு போகல, கொஞ்ச நாளில் போயிடுவேன். ஸோ உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த கல்ச்சுரல் சாக், அது இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேனே. அந்த ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ்ம்பாங்க. நான் வந்து திண்டுக்கல்லேருந்து திருச்சிக்கு தான் வந்திருக்கேன். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. White rice, white rice. நான் நினச்சிக்கிட்டேன், புளிச்சோறு, எலுமிச்சை சோறுலாம் போடுவாங்க போல இருக்கு அப்படின்னு தொலாவுறேன். இந்த புளிச்சோறு, ஒயிட் ரைஸ்னா சோறு. அப்புறம் வந்து சாதம்பாங்க. சாதம்னா நான் எங்க வீட்டு பக்கம்லாம் என் கிராமத்துலலாம் யாரு சாதம்னு சொல்றா? நாங்க சோறுன்னு தான் சொல்லுவோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, என்விம்பாங்க நான்வெஜ்ஜுக்கு. அதாவது ஆட்டுக்கறி, கோழிக்கறிக்கு என்விம்பாங்க. அப்புறம் வந்து இந்த பசங்க இந்த கிளாஸ்மேட்ஸ் பேசுற விதத்திலேயே பார்த்தீங்கன்னா, அந்த துப்புற மாரி பண்றது, அப்புறம் வந்து சும்மா இப்படி துப்புற மாரி சைகை பண்றது, அப்புறம் அந்த செருப்புங்கிறது, அதெல்லாம் கேட்டா எனக்கு அப்படியே சுருக்கு சுருக்குங்கும். அதாவது அவங்களுக்குள்ள பேசுறப்போ. அப்புறம் கொஞ்ச நாள் என் வயசு என்னன்னு தெரிஞ்சதுனால என்கிட்ட அப்படி பேச மாட்டாங்க. ஆனா அந்த அவங்க ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்கள்ட்ட பேசுறப்போ, செருப்பு அப்படிம்பாங்க. வெறுமனே செருப்பு. அவங்க பேசுற லாங்குவேஜ் எல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அதுவும் இந்த ஹாஸ்டல்ல. எது ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு வந்தாலே எப்படி இருக்கு? நான் ஆஸ்திரேலியாவுக்கு வந்த புதுசுல என்ன நடந்துச்சுன்னு இன்னொரு வீடியோல சொல்றேன். சரியா? சில சமயம் நான் வந்து ஒரு விஷயத்த பேசிட்டே இருந்தப்போ கட் பண்ணிட்டு இன்னொரு விஷயம் பேசுறேன். ஏன்னா, இது ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த வீடியோ வந்து எடிட் பண்ண முடியாது. அப்படியே தான் போடணும். வேற வழி இல்ல. சரி. வீடியோவ கவனிக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you.